ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்மளோட telegram குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ இன்னைக்கு மார்னிங் நம்மளோட telegram குரூப்பில் நம்ம கொடுத்திருந்த குரூஷியல் பாயிண்ட் வந்துட்டு நிஃப்டிக்கு twenty six thousand two fifty கொடுத்துருப்பேன். So to be precise exactly இந்த ஏரியாஸு. ஸோ நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ரேஞ்சுக்கு மேலே, ஐ மீன் இந்த டூ ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு மேலே மார்க்கெட்ஸ் வந்துட்டு நமக்கு க்ளோஸ் ஆகி சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we can expect some upper side மொமெண்டம்னு சொல்லியிருப்பேன். பட் மார்க்கெட் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆனாங்க. பட் இந்த ரேஞ்ச் கிட்ட நடந்த பிரேக் அவுட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மூணு கேண்டிலுமே நமக்கு வந்துட்டு ஒரு பீஃபான கேண்டில்ஸ் இல்லை, லைக் சின்ன சின்ன ஒரு ரிவர்சல் சைன்ஸ்க்கான கேண்டில்ஸை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு இந்த ஏரியாஸில். பட் ஸ்டில் நமக்கு வந்துட்டு இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் டூ ஃபிஃப்டிங்கிற அந்த லெவலை கிளியராகவே பிரேக் பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு அங்கேருந்து twenty six thousand two hundred and seventy வரைக்குமே போயிருக்காங்க, செவன்ட்டி எயிட்டி வரைக்குமே போயிருக்காங்க. ஒரு முப்பது பாயிண்ட் கிட்ட சஸ்டைனபிலிட்டி இருந்துச்சு. அந்த அந்த பாயிண்ட்ல ட்ரேட் எடுத்திருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஆஸ் பர் ரூல்ஸ் நம்ம ட்ரேட் எடுத்திருக்கலாம். பட் இந்த ஏரியாவில் லாஜிக்கலாக பார்க்குறப்ப நமக்கு நிறைய இடத்துல அடி வாங்குது. ஏன்னா இதுக்கு மேலே பிரேக் ஆன கேண்டல்ஸ் வந்துட்டு ஒரு பீஃபான can beef இந்த சென்ஸ் ஒரு பெரிய கேண்டலாக இல்லை, சின்ன சின்ன கேண்டல்ஸாக போட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் லாஸ்ட் இந்த த்ரீ கேண்டல்ஸ் வந்துட்டு கிளியர்லி it's என்ன ரிவர்சல் சைன். ஸோ அதனால வந்துட்டு மார்க்கெட்ஸில் நான் இந்த இடத்துல என்ட்ரி பண்ணல. பட் ஸ்டில் அந்த பாயிண்ட்ல நீங்கள் என்ட்ரி பண்ணிருந்தீங்கன்னா அதுவும் ஒரு வேலிடான என்ட்ரி தான். பட் ஸ்டில் அது நமக்கு வந்துட்டு எஸ்எல் அடிச்சிருச்சு. ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். அண்ட் இன்னைக்கான மார்க்கெட்டில் நம்ம சொல்லியிருந்த விஷயங்கள் ஆஃப் ஆஃப் பர்சன்டேஜ் நடந்திருக்குன்னு சொல்லலாம். சொல்ல போனோம்னா அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கு மேலே நம்ம கட் ஆனாலும் கூட ஸ்டில் மார்க்கெட்ஸ் வந்துட்டு அந்த ஏரியாஸை கிராஸ் பண்ணி மேலே போகிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஸோ அதனால நம்ம சொல்லியிருந்த விஷயங்கள் வந்துட்டு ஓரளவுக்கு நடந்திருக்கு, ஓரளவு நடக்கலன்னு சொல்லலாம். But still it's upon you. நீங்கள் வந்துட்டு அந்த பாயிண்ட்ல ட்ரேட் எடுத்தீங்கன்னா லாஸ் பண்ணியிருப்பீங்க. ட்ரேட் எடுக்காமல் இருந்தீங்கன்னா, அந்த நான் சொல்லியிருந்த இந்த லாஜிக்கை பார்த்து ட்ரேட் எடுக்காமல் இருந்தீங்கன்னா மேபி உங்களுக்கு ப்ராஃபிட் வந்துருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருந்திருக்கும். பட் ஸ்டில் இதுக்கு நான் ட்ரேட் எடுத்துக்க விரும்பல. இது வந்துட்டு இன்னைக்கான மார்க்கெட்டில் நமக்கு லாஸ் லாஸ் மார்க்கெட்டுங்கிற மாதிரி, ஐ மீன் லாஸ் பண்ண ஒரு டேவாகவே வச்சுக்கலாம். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எந்த மாதிரி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்கிறத பார்த்தலாம். ஸோ நம்ம ப்ரீவியஸ் டேவோட opening and closing, I mean அந்த கேப்போட ரீஜனை மார்க் பண்ணோம்னா கேப்பை வந்துட்டு கம்ப்ளீட்லி மார்க்கெட் ஃபில் பண்ணிட்டு ஃபில் பண்ணிட்டு மார்க்கெட்ஸ் வந்துட்டு அதுக்கு கீழே வந்து ஆல்மோஸ்ட் க்ளோஸ் வச்சிருச்சு. ஸோ அப்போ நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட் என்ன கேட்டிங்கன்னா இந்த இடத்துல இருக்கிற ஒரு பெரிய எஃப்இஜி. ஸோ எக்ஸாக்ட்லி இந்த ஏரியா, ஓகேங்களா. ஸோ மார்க்கெட்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு இந்த ஏரியாவுக்கு கீழே சஸ்டெயின் பண்ணாங்க அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஆர்டர் பிளாக் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. Because இது வந்துட்டு ஒரு அன்மிட்டிகேட்டட் பிளாக்கு. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த ஏரியாவோட ஃபிஃப்டி பர்சன்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க, which is twenty six thousand one hundred and fifty. So twenty six thousand one hundred and ஃபிஃப்டிக்கு கீழே நமக்கு nifty சஸ்டெயின் பண்ணாங்க அப்படின்னா மார்க்கெட் ஆல்மோஸ்ட் வந்துட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. மேபி ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வரைக்கும் ஒரு டவுன் சைட் மட்டும் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த twenty six thousand hundred and fifty cut cross பண்ணாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஃபர்தராக மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் மட்டும் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் இந்த பாயிண்ட்லேருந்து ரிவர்சல் ஆகிறதுக்கு ஹையர் பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத நான் சொல்லுவேன். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பாயிண்ட் பிரேக் அவுட் ஆகிறப்ப டவுன் சைடில் போக வேண்டாம். இந்த இந்த பாயிண்ட் ஒரு குருஷியலான பாயிண்ட் தான். பட் ஸ்டில் இது பிரேக் அவுட் ஆகிறப்ப டவுன் சைடில் போகாமல் இந்த ஏரியாஸ் கிட்ட வந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க. ஸோ இந்த ஏரியாஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து almost twenty six thousand thirty six வரைக்கும் இருக்குது. ஸோ அப்ராக்சிமேட்லி ரேஞ்ச் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபிஃப்டி வரைக்கும். ஸோ இந்த ஒரு ஐம்பது பாயிண்ட் ஜோன்ஸ் வந்துட்டு நாளைக்கான மார்க்கெட்டில் ஒரு பெரிய சப்போர்ட் ஆக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சப்போஸ் நாளைக்கு மார்க்கெட் இந்த ஏரியாஸ்குள்ளே திரும்பாமல் இதுக்கு கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா, ஐ மீன் இந்த ஆர்டர் பிளாக்குக்கு மார்க்கெட்ஸ் கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா ஒரு டவுன் சைடு மூமெண்டமாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட் அனாலிசிஸ் ரொம்ப சிம்பிள். இந்த ஏரியாஸை மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபிஃப்டி வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அந்த ஏரியாவுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் பண்ணாங்கன்னா ஃபர்தராக கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆர்எல்ஸ் அதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கிற பட்சத்தில் ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. So that is for to Nifty is perspective. So இதை தாண்டி பெருசாக எதுவும் பேசுறதுக்குல. Then let's we move on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட fifteen minute charts. So bank Nifty இன்னைக்கு ஓரளவுக்கு வீக்காக இருந்தாங்கன்னு சொல்லலாம். அண்ட் நம்ம இன்னைக்கு சொல்லியிருந்த குரூஷியல் பாயிண்ட் வந்துட்டு பேங்க் நிஃப்டிக்கு almost fifty four thousand four fifteen நினைக்கிறேன். To be precise exactly somewhere between இந்த ஏரியாஸ் கிட்ட சொல்லியிருப்பேன். ஃபோர் ஃபிஃப்டினா டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த ஏரியா இந்த ஹைஸை சொல்லியிருப்பேன். நேத்தியோட ஹைஸ் தான் ஆல்மோஸ்ட் நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இன்னைக்கு ஓப்பன் ஆனாங்க. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஒரு அப்சைட் பண்ணிட்டோம். பட் ஸ்டில் நம்மளோட ஏரியாஸை ரீச் பண்ணலை. மார்க்கெட்ஸ் வந்துட்டு அதுக்கு முன்னாடியே ரிவர்ஸ் ஆகிட்டாங்க. அண்ட் ரிவர்ஸ் ஆனது ஒரு நல்ல மூவ். ஸோ ஒரு நல்ல ஒரு க்ளீனான டவுன் சைடு மட்டும். இதுக்குள்ளே நீங்கள் எங்கே ட்ரேட் எடுத்திருந்தீங்கனாலும் உங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் வந்துருக்கும். Because markets one சைடடாக இருந்துச்சு. லைக் லிட்ரலி நீங்கள் எந்த பாயிண்ட்ல உள்ளே போய் செல் எடுத்திருந்தீங்கனாலும், ஐ மீன் புட் ஆப்ஷன் சைடில் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கனாலும், புட் ஆப்ஷன் பை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்டையர் மார்க்கெட்ஸில் நீங்கள் எங்கே பை பண்ணீங்கனாலும் உங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும். மேபி let's இந்த ஏரியாஸ் கிட்ட மட்டும் கொஞ்சம் சாப்பியாக இருந்துச்சு. ஓகேங்க. So pure and purely one side மட்டும். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னைக்கான மார்க்கெட்டில் ஆல்மோஸ்ட் ஒன் பர்சன்ட் கிட்ட பேங்க் நிஃப்டி ஃபாலோ ஆகியிருக்கு. ஓகே, நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டி எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு மார்க்கெட்ஸ் வந்துட்டு இங்கேருந்து மேலே போய் கீழே வந்து அண்ட் அதுக்கப்புறம் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இங்கேருந்து மேலே போயிருக்கு. ஸோ அப்போ கிளியர்லி இந்த ஏரியா நமக்கு வந்துட்டு ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் ஆக்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஒன்ஸ் ஏன்னா மார்க்கெட்ஸ் இதுக்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டியை கிளியர்லி ஸ்வீப் பண்ணிட்டு ஸ்வீப் பண்ணிட்டு மார்க்கெட்ஸ் திருப்பி இந்த ஏரியாஸில் வந்துருக்கு. ஸோ இந்த ஏரியாவோட ரீஜன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் செவன் ஃபிஃப்டிலேருந்து fifty three thousand eight hundred வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த ஏரியாஸை மார்க் பண்ணிக்கோங்க. Simply fifty three thousand seven fifty. நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் செவன் ஃபிஃப்டிக்கு கீழே சஸ்டைன் ஆனாங்கன்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே இந்த ஆர்டர் பிளாக் வரைக்கும் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. So almost fifty three thousand three hundred வரைக்கும் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஏரியாஸை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஏரியாஸுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டைன் பண்ணாங்க, ஐ மீன் மார்க்கெட் வந்துட்டு கேப் அப்போ கேப் டவுனும் ஆகாமல் ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் கொடுத்தாரு, கீழே டவுன் சைடில் கட் பண்ணாங்க அப்படிங்கிற பட்சத்தில் டவுன் சைடு மட்டும் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆல்சோ ஒரு கேப் அப் ஆகி கீழே வந்து இந்த ஏரியாஸ் கிட்ட பிரேக் டவுன் கொடுத்தாங்கன்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் நாளைக்கு எடுத்தோடனே ஒரு கேப் டவுன் ஆனாங்கன்னா இப்போ நம்ம சொல்லியிருக்க அனாலிசிஸ் ஃபெயிலியர் ஆகிடும். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுங்கிறத நாளைக்கு காலையில் டெலிகிராம் குரூப்பில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ சிம்பிள். அண்ட் இதோட இந்த வீடியோ க்ளோஸ் ஆகுது. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.